அஷ்டலட்சுமிகள் யார் யார்? Aadi Lakshmi விஷ்ணுவுடன் தொடர்புடையவர், பக்தர்களுக்கு இரட்சிப்பை அருள்பவர். தாமரையில் அமர்ந்து நான்கு கரங்களுடன் ஒரு கரத்தில் தாமரை, மற்றொன்றில் கொடி, மற்ற இரண்டில் அபய முத்திரை மற்றும் வரத முத்திரை காட்டும் ஒரு தெய்வீக வடிவம். Dhana Lakshmi இவர் தானிய செல்வத்தை அளிப்பவர். இவர் அருளால் உணவு வளம் பெருகும். தைரிய லட்சுமி, Veera Lakshmi இவர் தைரியத்தையும் மனவலிமையையும் சவால்களை எதிர்கொள்ளும் துணிச்சலையும் அருள்பவர். பொதுவாக சிவப்பு நிற ஆடையுடன் ஆயுதங்களை ஏந்தி சௌரியமான தோற்றத்தில் குதிரை மீது அமர்ந்தோ அல்லது போர்க்கள பின்னணியிலோ காட்சி தருவார். Gaja Lakshmi இவர் செல்வத்தையும் அரச சக்தியையும் அருள்பவர். பொதுவாக இரண்டு யானைகள் இருபுறமும் நீரால் அபிஷேகம் செய்ய தாமரை மலரில் அமர்ந்த நிலையில் காட்சியளிப்பார். சந்தான லட்சுமி இவர் குழந்தை பாக்கியத்தையும் குடும்பத்தின் செழிப்பையும் அருள்பவர். தாய்மையின் அடையாளமாக தனது மடியில் குழந்தையுடன் ஆசீர்வாதம் வழங்கும் கோலத்தில் காட்சியளிப்பார். விஜயலட்சுமி, ஜெயலட்சுமி இவர் வெற்றியை மற்றும் தடைகளை தாண்டி முன்னேறும் சக்தியை அருள்பவர். பொதுவாக வெற்றிக்கான ஆயுதங்களை சங்கு, சக்கரம், வாள், கேடயம் போன்றவை ஏந்தியபடி வெற்றியின் கம்பீர கோலத்தில் காட்சியளிப்பார். வித்யா லட்சுமி இவர் கல்வி, அறிவு மற்றும் ஞானத்தை அருள்பவர். பொதுவாக வெள்ளை தாமரையில் அமர்ந்து தனது கைகளில் புத்தகங்கள், வீணை அல்லது எழுத்தாணி போன்ற கல்வி சின்னங்களை ஏந்தியபடி அமைதியான ஞானமயமான தோற்றத்தில் காட்சியளிப்பார். ஐஸ்வர்ய லட்சுமி இவர் செழிப்பு, ஆடம்பரம் மற்றும் வசதிகளை அருள்பவர். சகல செல்வங்களையும் குறிக்கும் இரத்தினங்கள், ஆபரணங்கள் சூழ பளபளப்பான ஆடையுடன் சௌபாக்கியமான தோற்றத்தில் காட்சியளிப்பார். இவர்களே அஷ்டலட்சுமிகள் ஆவர்.